எடப்பாடி பக்கத்தில் இருப்பவர்களை நாங்கள் அதிமுக இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. நாங்களும் அதிமுக. முன்னெச்சரிக்கையாக நாம் இணைவதுதான் சரி என்பதை எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர்கள் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அமித்ஷாவை பொறுத்தவரையில் அரசியல் சாணக்கியன் மட்டுமல்ல, அரசியல் ஒவ்வொரு நுட்பமும் தெரிந்தவர். அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்றால் ஒருவேளை பிஜேபி முதலமைச்சர் பதவியை கேட்டு பெறுமோ?
O H Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் அதிமுகவின் ops பிரிவு கொள்கை பரப்பு துணை பொதுச் செயலாளர் திரு mudiman ramaswamy அவர்கள் வந்திருக்கிறார். அவருடன் சந்திப்பு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ops அவர்களுடைய இப்போதைய நிலைப்பாடு என்ன? அடுத்து என்ன செய்ய போறாரு?
ஐயா, ops அவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் அதிமுக என்ற ஒரு பேர் இயக்கத்தில் எங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்கியது. அந்த பேர் இயக்கம் என்பது இன்றைக்கு தமிழக மக்களுடைய ஒரு பாதுகாப்பு பெட்டகமாக பறந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இந்த இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இயக்கத்தை தோற்றுவித்த தலைவர்களை நாங்கள் தெய்வங்களாகவே நினைக்கிறோம். அப்படி இருக்கிற போது அந்த கொள்கை கோட்பாடுகளிலிருந்து எந்த நிலையிலும் நாங்கள் விலகி செல்வதாக இல்லை என்பதை, அதிமுக என்பது எங்களுக்கானது என்ற உரிமை கோருதலில் தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர வேறு எந்த ஒரு மாற்று பாதையை நோக்கியோ அல்லது ஒரு வேறொரு பாதையில் பயணிக்கலாம் என்ற எண்ணமோ எங்களுக்கு துளியும் இல்லை. நாங்கள் அதிமுக. ஆகவே அதிமுக என்ற நிலையில் தான் நாங்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறோம், இன்றும் இருப்போம், என்றும் இருந்து கொண்டுதான் இருப்போம் என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கின சுயேட்சை நான் அப்படின்னு சொல்லிட்டு ops அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த முப்பத்தி மூணு சதவீத வாக்கு அப்படிங்கிறது அவர் அவருக்கு இருக்குது. அதே போல் மற்ற பகுதியிலும் தென் குறிப்பாக தென் மாவட்டங்களில் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வச்சு நம்ம ஒரு தனி அமைப்பை உருவாக்கலாம் அல்லது தன் தங்களுடைய பலத்தை காட்டுவதற்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற திட்டம் எதுவும் வச்சுருக்காருங்களா?
ஐயா, ops அவர்களோடு நான் பார்த்த அரசியல் பார்வையிலே தனக்கென்று ஒரு பலத்தை காட்ட வேண்டும், தனக்கென்று ஒரு பலத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு துளியளவும் எந்த காலத்திலும் இருந்ததில்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் என்ன ஆணையிட்டாரோ அந்த ஆணைக்கு கீழேயே பணியாற்றியவர். எந்த நிலையிலையும் அவருக்கு துரோகமாகவோ விரோதமாகவோ அந்த எண்ணம் அவர் மனதில் வந்ததும் இல்லை, வரப்போ இனி வர இனி எவருக்காகவும் ஒரு வரப்போவதும் இல்லை. அப்படி பணியாற்றி பழக்கப்பட்டவர். இந்த இயக்க இந்த இயக்கத்தை, அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த பேர் இயக்கத்தை உயிராக நேசிக்கின்ற ஒருவன் வேறொரு நிலை ஒரு கட்சி என்ற எண்ணத்தை அவனால் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அது ஐயா ops அவர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
அப்போ இப்போ வருகிற தேர்தலுக்கு இன்னும் வந்து ஏழு எட்டு மாதங்கள் தான் இருக்குது. அதற்கு முன்பு வந்து அதிமுகவில் இவரை சேர்த்துப்பாங்களா அப்படின்னா வந்து அதற்கான வாய்ப்பு அரிதாகத்தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இடைப்பட்ட இந்த காலகட்டத்துக்குள்ளே அவர் என்ன முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்குது சார்?
எந்த முடி நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதிமுக என்பது நாங்கள் தான், நாங்கள் நாங்கள் நாங்களும் அதிமுக. அவர்களை இப்போ எடப்பாடி பக்கத்தில் இருப்பவர்களை நாங்கள் அதிமுக இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. நாங்களும் அதிமுக, நாம் இணைந்து ஒன்றிணைந்து ஒருமித்த உணர்வோடு பணியாற்றுவோம் என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற போது நீங்கள் இந்த இடை இந்த காலங்களில் உங்களுடைய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீர்கள், நெருக்கடியான ஒரு நிலையில் இருக்கிறீர்கள். இதுவரை நீங்கள் நேற்றைய அரசியல் நடத்தி கொண்டிருந்தீர்கள். இன்றைக்கு இன்றைய போக்கையும் நாளைய நகர்வையும் தீர்மானிக்க வேண்டிய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்கள் முடிவு என்ன என்று நீங்கள் கேட்கிறீர்கள், எனக்கு புரிகிறது. ஆனால் ஒன்று இப்போ ஒன்றை நாங்கள் அரசியலில் அரை மணி நேரம் கூட அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்திவிடும். அப்படி இருக்கிற போது இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாத காலம் இருக்கிறது. ஏன் நாங்கள் அவர் அவசரப்பட வேண்டும்?
ஏன்னா இப்போ அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற திரு எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப உறுதியாக இவர்களை சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை, அந்த பிரிந்து போனவர்கள் பிரிந்து போனவர்கள் தான், இந்த கட்சிக்குள்ளே வந்து அவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்ட்டு அவர் உறுதியாக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ அப்போ இந்த அற்புதம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கா? திரும்ப வந்து இவங்க அதிமுகவில் இணைஞ்சு பணியாற்றுவது, போட்டியிடுவது, அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
ஒரு சின்ன திருத்தம். இதற்கு முன்னால் இந்த இணைப்புக்கான சாத்தியம் இல்லை, இணைப்பே கிடையாது என்று சொன்ன C V Shanmugam, K P Munusamy போன்றவர்கள், இவர்களெல்லாம் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை இப்போது வருவதில்லை. இப்போது edappadi palanisamy ஒருவர் மட்டும்தான் நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை போல சொல்லுகிறார் என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். காரணம், அவரை சுற்றியிருப்பவர்கள் எல்லாம் இப்போது அந்த மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். கட்சி இணைந்தாலே ஒழிய வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். கடந்த கால தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு அந்த பாடங்களை தந்திருக்கிறது. இது மற்றவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம். இனி இந்த பாடத்தை நாமே கற்க வேண்டியிருக்கிறது களத்திலே. இல்லை, அவர்கள் தானே வேட்பாளராக நிற்க வேண்டும். அப்ப இந்த பாடத்தை நாமே கற்க வேண்டியிருக்கிறது. அப்படி கற்கிற ஒரு நிலைமை வருகிற போது நாமும் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுவோம். ஆகவே முன்னெச்சரிக்கையாக நாம் இணைவதுதான் சரி என்பதை எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர்கள் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ttv dhinakaran அவர்களும் வந்து அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர் தான். அவரும் ஒரு அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து அவருக்கு ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறத அமித்ஷா உறுதிப்படுத்திட்டார். ஆனால் அந்த அமித்ஷா பாஜகவை பெருமளவு நம்பிய ops மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு வந்து அப்படி ஒரு இடத்தை வந்து அவர் உறுதி செய்யலை. நீங்கள் எப்படி வேணால் போங்க, எங்களுக்கு edappadi palanisamy சொல்கிறது தான் இப்போதைக்கு முக்கியம், நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்களே சரி பண்ணிக்கிட்டு வந்தால் வாங்க, இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க கைவிட்ட ஒரு சூழல் தானே இப்போ வந்து இருக்குது.
அப்படி சொல்லிவிட முடியாது, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அமித்ஷாவை பொறுத்தவரையில் அரசியல் சாணக்கியன் மட்டுமல்ல, அரசியல் ஒவ்வொரு நுட்பமும் தெரிந்தவர். பல மாநிலங்களிலே வெற்றிக்கு சாதுரியமாக வழிவகுத்தவர். தமிழ்நாடு வெற்றி, அரசியல் வெற்றி என்பது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கார். யாரெல்லாம் இணைந்தால் இது வெற்றி பெறும் என்பது அவருக்கு தெரியும். இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய மனநிலையை சரி செய்வதற்காக சரி செய்து கொள்வதற்காக எடப்பாடியினுடைய போக்கிலே சென்று அவரை எப்படி தன்வசப்படுத்துவது என்பதை அந்த கலை அவருக்கு நன்றாக தெரியும். ஆகவே அவர் அதை நான் தான் உங்களுக்கு சொன்னேன், மற்றவர்களெல்லாம் சரியாக இருக்கிறார்கள், எடப்பாடியிடம் மட்டும் இருந்தால் அது வராமல் இருக்கிறது, அதை சரி செய்து விடலாம் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கலாம். அதை சரி சரி செய்த பிறகு இதை மக்களுக்கும் ops போன்றவர்களுக்கும் வெளிப்படுத்தலாம் என்று கூட அவர் எண்ணியிருக்கலாம்.
ஒருவேளை அதுக்காக தான் வந்து அதிமுக ஒருவேளை வந்து இந்த கூட்டணி ஜெயிச்சாலும் கூட யார் முதல்வர் அப்படிங்கிறத வந்து நாங்கள் தான் தீர்மானிப்போம்னு அமித்ஷா சொல்கிறாரோ?
இல்லை, அமித்ஷா அப்படி சொல்லலை. நீங்க முதல் முதல் கூட்டணி அறிவிப்பு வெளியிட்ட போதே edappadi palanisamy தான் முதலமைச்சர்னு சொன்னார்.
இல்லை, இப்போ அண்மையில் வந்து இரண்டு பேட்டிகளில் அவர் edappadi palanisamy முதலமைச்சர்னு சொல்லலை, அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக வருவார்.
ஆமாம் ஆமாம், அதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். அந்த பேட்டி கேட்கிற பேட்டி அந்த பேட்டியாளர் இருக்காங்க இல்லையா, அந்த கேள்வி கேட்பாளர், அவர் என்ன கேட்கிறாருன்னா, அவர் ஒரு மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு கேட்கிறார். அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்றால் ஒருவேளை பிஜேபி முதலமைச்சர் பதவியை கேட்டு பெறுமோ என்ற என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர் கேள்வி கேட்கிறார். மனசுக்குள்ள ஒரு கேள்விக்கான பதில் வந்து வேற, நம்ம மனசுக்குள்ள இருந்து கேட்கறத பொறுத்து. அதை அமித்ஷா புரிந்து கொண்டு அவர் சொல்கிறார், பிஜேபி அந்த இடத்துக்கு வராது, அதிமுக இருந்து ஒருவர் வருகிறார். இல்லை, இதைத்தான் சொல்ல முடியும்.
அது edappadi palanisamy தான் முதல்வர் இருப்பார்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன?
இல்லை, ஏற்கனவே எடப்பாடி பழனி edappadi palanisamy தான் சொல்லியாச்சு இல்லை, ஏற்கனவே முதல் கூட்டத்திலே அவர் சொல்லிட்டாரு. கூட்டணி உறுதி செய்கிற போது edappadi palanisamy தான் முதல்வர்னு சொல்லிட்டாரு. இந்த கேள்வியை உள்வாங்கி கொண்டு இந்த கேள்வியை சொல்றாரு, பிஜேபி இல்லப்பா அதிமுக தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. அதிமுக எடப்பாடி தான் வரணும்னு சொல்லணும்னு கட்டாயம் இல்லை, அதிமுக தான் வரும்னு சொல்லிட்டாரு. அதிமுக வரணும்னா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தானே.
இப்போ இந்த மதுரை கூட்டம் கூட்டம் மாநாடு இப்போ அது வந்து எதை நோக்கி சார், எதற்காக, எந்த அடிப்படையில் அதை செய்கிறாங்க?
சார், ஒரு அரசியல் இயக்கம் என்பது உயிர்ப்போடு இருக்க வேண்டுமானால் கூட்டங்கள் கூட்டங்கள் நடத்த வேண்டும். ஆங்காங்கே போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள் நடத்தி கொண்டே இருந்தால்தான் தொண்டர்களை ஒரு உயிர்ப்போடு வைத்துக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் திருச்சியிலே ஒரு மாநாடு நடத்திய பிறகு அந்த அடுத்த மாநாடு மதுரையில் நடத்துவது, கோவையில் நடத்துவது என்று இரண்டு இடங்களை தேர்வு செய்தோம். கோவையில் நடத்தலாம் என்று முடிவு செய்தோம். அதன் பிறகு கோவையில் நடத்துவதற்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் காலம் சரியில்லாமல் போனதால் இப்போது அந்த மதுரையில் நடத்தலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். இது வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய அன்றாட நிகழ்வுகளின் அடிப்படையில் ஒன்றுதானே தவிர இது ஒன்றும் வேற எந்த ஒரு மாற்றத்துக்காகவோ அல்லது எதையும் யாரையும் யாருக்கான எச்சரிக்கைக்காகவோ நடத்தப்படுவதல்ல. எங் எங்களுடைய அரசியல் அமைப்பு உயிர்ப்போடு இருக்கிறது. தொண்டர், அதாவது தொண்டர்களை வந்து நீங்கள் அப்பப்போ குசிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து இதாக இருப்பாங்க. இல்லைன்னா வந்து அதுக்காக தான் நாங்கள் கூட்டங்களே நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மாநாடே தவிர வேற எந்த எந்த உள்நோக்கமும் இதில் கிடையாது.
இந்த மாநாடு வந்து எந்த பெயரில் சார் நீங்கள் அழைப்பீங்க? ஒரு அதிமுகவுடைய ops பிரிவு அப்படி நீங்கள் வந்து அதை காட்டிப்பீங்களா, இல்லை அதிமுக மாநாடுன்னே சொல்லி காட்டுவீங்களா?
அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு, அதுதான் எங்கள் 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 பேர்.
ம் ம்
நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு நாங்களே சூட்டி கொண்டு இருக்கிறது.
ம் அந்த பெயரில் தான்.
அப்படி வந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு அந்த பெயரில் நாங்கள் மாநாடு நடத்துவோம்.
இதில் ஏதாவது வந்து அறிவிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அறிவிப்பு அப்படி ஒன்றும் பெருசாக அறிவிப்பு.
ஏன்னா ops வந்து அங்கே அந்த மாநாட்டில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான அறிவிப்பு வெளியிடுவோம், உங்களுடைய எதிர்பார்ப்பை நிற பூர்த்தி செய்கிற மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது அதிமுகவிற்கு எந்த வகையிலையும் நம்மால் ஒரு சேதாரமோ சிதைவோ வந்துவிடக்கூடாது. அண்ணா சொல்லியதைப் போல வீடு இருந்தால்தான் ஓடு மாற்றிக்கொள்ள முடியும். அதிமுக என்ற ஒரு பேரமைப்பு இருந்தால் மட்டும்தான் நாம் நாளைக்கு நம் உரிமையை கேட்டு போராட முடியும். அந்த அமைப்பு யாரா யாராலேயோ அழிக்கப்பட்டு விட்டாலும் சரி, யாரா அது யாரா இருந்தாலும் அதுக்கு காரணமாக இருந்தாலும் சரி, அழிக்கப்பட்டு விட்டால் நாமும் உரிமையை உரிமையை பெற முடியாது, உரிமையை கோர முடியாது. அப்படி இருக்கிற போது அதிமுகவிற்கு பாதகம் ஏற்படுகிற வகையில், அதிமுகவுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கூட வருகிற அளவில் எங்களுடைய அந்த மாநாட்டு முடிவு இருக்காது.
ops வந்து சேர்க்கிற அளவுக்கு வந்து எடப்பாடியோட மனநிலை மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு?
நம்பிக்கை நிச்சயமா இருக்கு. நான் மற்றவர்களெல்லாம் பேசும்போது பேசி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்க யாராவது பேசினா அவங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருவார். ஏன் பேசுறீங்க அவங்ககிட்ட, ஏன் பேசுறீங்க? ஏன்னா அவருக்கு ஏன்னா எடப்பாடி யார் யாரெல்லாம் ops பேசிட்டு இருக்காங்கிறது நமக்கே தெரிஞ்சிருக்கும் போது எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கா தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை.
இப்போ எடப்பாடி அணியில் இருக்கிற அல்லது மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்னு வச்சுக்கலாம் அந்த கட்சியை, அதில் இருக்கிற தலைவர்கள் வந்து உங்களோட தொடர்பில் ஒருங்கிணைப்பில் இருக்காங்க.
நிச்சயமாக எல்லாருமே ஒன்று நினைப்பு ஐயா ops தொடர்புல இருக்காங்க.
அப்போ இந்த மதுரை மாநாட்டில் அவங்களில் யாராவது வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது அது அவங்க வரமாட்டாங்களே.
ம்
அதாவது வந்து அப்போ வந்து அது அது வந்து எடப்பாடிக்கு எதிரான ஒரு மனநிலையில் நாங்களும் வருகிறோம் என்று சொன்னால் அது நல்லா இருக்காது. அப்படி ஒரு நிலை வரக்கூடாது.
ம் ம் ம்
நான் ஐயா நத்தம் விஸ்வநாதன் அவர்களிடத்தில் பேசுகிற போது கூட சொன்னேன், நீங்கள் எல்லாம் எடப்பாடிக்கு ஒரு நெருக்கம் கொடுத்தால், நெருக்க ஒரு நெருக்கடி கொடுத்தால் தானே நாம் வர முடியும் என்று சொன்னபோது, நெருக்கடி கொடுப்பதால் என்ன என்ன நடந்துவிடும்? நெருக்கடி கொடுப்பதால் அவருக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை பெருசாக்குவார். ஆகவே எப்படி ஒரு சூழ்நிலை, அதுக்கான சூழ்நிலை கனியும் வரை நாம் காத்துதான் இருக்க வேண்டும். சூழ்நிலை கனியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், சரியாக வரும் என்று நான் அவர் என்னத்தை சொன்னார். அவர் வெளியே வருகிற போது அவருடைய சித்தி சித்தியோ பெரிய சித்தப்பா சொன்னார், நிச்சயமாக இணைய வேண்டும் தம்பி, இணையவில்லை என்றால் நாம் வெற்றி பெற முடியாது, அண்ணனே வெற்றி பெற முடியாது அப்படின்னு அவர் சொன்னார். என்கிட்ட.
இப்போ திருமதி sasikala அவர்களுடைய உங்க கூட அவங்களுடைய அந்த நட்புறவு எப்படி சார் இருக்கு?
இல்லை, sasikala அம்மையாரை பொறுத்தவரையில் வந்து ops ops ஐயா எப்போ வேணாலும் சந்திக்கிறதுக்கு எப்போ வேணாலும் தயாராக இருக்கார். அவங்க அழைத்தால் சந்திக்கிறேன், அவங்க அவங்க அழைக்கிறாங்களாங்கிறதா முக்கியமாக தவிர, இப்போ டிடிவியை சந்திப்பீர்களா எல்லாரும் கேட்டாங்க. டிடிவி வீட்டுக்கே போயிட்டாரா, போய் டிடிவி போய் சந்திச்சுட்டாரா?
ம்
இவரை மூணு பேரை முதல்ல சந்திக்க சொல்லுங்க, எல்லா ஊடகங்கள்லையும் பேசிட்டு இருந்தாங்க, முதல்ல மூணு பேரை சந்திக்க சொல்லுங்க, இவங்களை ஒற்றுமையாக சொல்லுங்கன்னு. டிடிவி வீட்டுக்கு போனார், டிடிவி கை கொடுத்தாரு, டிடிவி கூட பேசிட்டு வந்துட்டார். இன்னும் சொல்ல போனால் தேனியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் டிடிவி கூட கலந்துக்கிட்டார்.
ம்
அதனால் ops பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் அனுசரித்து போகிறதுக்கும் விட்டு கொடுத்து போவதற்கும் கட்சி வாழுமையானால் எதை வேண்டுமானாலும் இழப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கார். அதனால் நாளைக்கு
இப்போ இந்த உங்களுடைய இந்த மாநாட்டுக்கு sasikala அவர்களுடைய ஆசி அல்லது அவர்களுடைய வருகை ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
நல்லவர்களுடைய ஆசையும் நிச்சயமாக எல்லா நல்லவர்களுடைய ஆசையும் இருக்கும். ஏன்னா அதிமுக இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும், ஒற்றுமையாக தேர்தலை சந்திக்க வேண்டும், அதிமுக ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று விரும்புகிற அதிமுகவில் இருந்த இருக்கிற இருந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் அனைவருடைய ஆசையும் எங்களுக்கு இருக்கும். அதில் sasikala அம்மையார் மட்டும் விதிவிலக்கல்ல, அவரும் இந்த இயக்கத்திலே பிறந்தவர், இந்த இயக்கத்திலே வளர்ந்தவர், இந்த இயக்கத்துக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டவர். இல்லை, அவரும் அதிமுக சிறைப்பட்டு விட வேண்டும் என்று விரும்ப மாட்டார். அதனால் அவங்களும் ஆசையா அந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரியும்.
தினகரன், ops, தினகரன், sasikala இந்த மூணு பேரும் இணைந்து ஒரு ஏதாவது ஒரு அமைப்பாக திரள்வதற்கு அல்லது உங்களுடைய பலத்தை காட்டுவதற்கு ஏதாவது வந்து ஏற்பாடு வச்சுருக்கீங்களா?
இல்லை, அப்படி அப்படி ஒரு எண்ணம் கிடையாது. ஏன்னா இவர்கள் மூணு பேருமே ஒரு அதாவது அரசியல் என்பது பல்வேறு கோணங்களில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒட்டு அதிமுக என்ற எல்லாரும் அதிமுக என்ற ஒரு பார்வை இருந்தாலும் கூட பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு கோணங்களில் பார்ப்பார்கள். அவர்கள் மூன்று பேரும் ஒரே வகுப்பை சார்ந்தவர்கள், ஆகவே அவர்களுக்குள் வந்து ஒரு வகுப்பு இயக்கமாக நடத்த துணிந்து விட்டார்கள் என்று கூட ஒரு பேச்சு வருவதற்கு, அது ஊடகங்களிலே பெரிதுபடுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அதை
இப்போ இப்போ அதிமுக பற்றி மட்டும் என்ன சொல்கிறாங்க? இப்போ இருக்கிற எடப்பாடி, அப்புறம் அவங்க அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவங்க, அவர்கள் டாமினேஷன் அதிகமாக இருக்குன்றது தானே இப்போ குற்றச்சாட்டு.
இது இது பார்வை இருக்கலாம். ஆனால் வந்து அதிமுகவில் வந்து இவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் வந்து எடப்பாடி கூட இருப்பவர்களாலும் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்றாங்களே தவிர இவங்க டாமினேட் பண்றாங்கன்னு சொல்லலை.
ம்
எங்களுக்கு அந்த இவங்க இவங்க ஒரு மூணு பேரும் சேர்ந்து ஒரு அமைப்பாக்கிட்டு அவருக்கு இடையூறு கொடுக்குறாங்க அப்படின்னா கட்சிக்கு இடையூறு பண்றாங்கன்னு சொல்லலை. நாங்கள் விலக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒன்றா சேரும். இதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து நாங்கள் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒன்றும் கோட்டையை பிடிக்க போறதில்லை. அதிமுகங்கிற அமைப்பு இருந்தால் மட்டும்தான் கோட்டையை பிடிக்க முடியும், கோட்டைக்கு போக முடியும். மற்றபடி ஒரு தனி மனிதன் அதிமுகவில் யாராக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதன் அதிமுகவின் அடையாளம் கிடையாது. அதிமுக என்ற புரட்சி தலைவர் அடையாளம் தான் அதிமுகவின் அடையாளம். அதனால வந்து அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு நிலைக்கு யாரும் போக மாட்டாங்க.
Okay sir.
நன்றி சார். ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.